ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து சமீபத்தில் சென்னையில் கருத்தரங்கம் ஒன்றை நடத்தியது தமிழக பாஜக. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் ஆந்திர மாநில துணை முதல்வரும் ஜனசேனா கட்சியின் தலைவரான பவன் கல்யாண். பாஜகவை கொள்கை எதிரி என தொடர்ச்சியாக விமர்சித்து வரும் நடிகர் விஜய்க்கு பதிலடி கொடுப்பதற்காகவே நடிகரான பவன் கல்யாணை அழைத்து வந்தனர். தேர்தல் நேரத்தில் விஜய்க்கு பதிலடி கொடுக்க பவனை வைத்து பாஜக மேலிடம் ஒரு திட்டத்தையும் வைத்திருக்கிறது. கருத்தரங்கத்திற்கு வந்த பவன் போதிய கூட்டம் இல்லாததால் மிக சாதாரணமாக பேசிவிட்டு சென்றார். விஜயை பற்றி காரசாரமாக பேசுவார் என்று எதிர்பார்த்திருந்த பாஜகவினருக்கு இது ஏமாற்றத்தை தந்திருக்கிறது. இப்படிப்பட்டவரை வைத்து தேர்தல் பிரச்சாரத்தை விஜய்க்கு எதிராக எப்படி முன்னெடுக்க முடியும்? தேவையில்லாத ஆணை என்று நக்கலாகவே பேசி வருகிறார்கள் காவி கட்சியினர். இது ஒரு புறம் இருக்க, பவன் கல்யாண் பயன்படுத்திய கார் ஒன்று உளவுத்துறையால் கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னைக்கு வந்த பவன் கல்யாண் கிண்டியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தங்கினார். அங்கிருந்து கருத்தரங்கம் நடக்கும் திருவான்மியூருக்கு செல்ல மிக விலை உயர்ந்த சொகுசு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் பயணித்தார் அவர். அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷனை கொண்டது. அந்த காரை லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் மார்டின் அனுப்பி வைத்ததாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அது உண்மையா என்று விசாரித்திருக்கிறது உளவுத்துறை. அப்போதுதான் கார் பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் தான், ஆனால் அந்த கார் ஜோஸ் மார்டினுக்கு சொந்தமானது அல்ல, தமிழக பாஜக பிரமுகர் கோவர்த்தனுக்கு சொந்தமானது என தெரிந்து அமைதியானது உளவுத்துறை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது நயினார் போட்டியிட்ட நெல்லை தொகுதிக்கு கடத்தப்பட்ட 4 கோடி ரூபாய் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசாரால் விசாரிக்கப்பட்டவர் இந்த கோவர்த்தனன் என்பது குறிப்பிடத்தக்கது. பவன் கல்யாணிடம் தனிப்பட்ட முறையில் நெருங்குவதற்காகத்தான் தனது ரோல்ஸ் ராய்ஸ் காரை பவன் கல்யாணுக்காக அனுப்பி வைத்தார் என்று சொல்கின்றனர் பாஜகவினர். இந்த நிலையில் கோவர்த்தனனை க்ளோஸாக கண்காணிக்க திட்டமிட்டுள்ளது உளவுத்துறை. ஒரே நாடு ஒரே தேர்தல் செயல்படுத்த அரசாங்கம் என்ன மாதிரியாக திட்டமிட்டுள்ளது என்று இங்கே பார்க்கலாம். ஒரே நேரத்தில் 2 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும். முதல் கட்டமாக மக்களவை மற்றும் சட்டசபை தேர்தல்கள் ஒரே நேரத்தில் நடத்தப்படும். இரண்டாம் கட்டமாக பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி அமைப்புகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படும். இரண்டாம் கட்ட தேர்தல் முதல் பொது தேர்தல் முடிந்த 100 நாட்களுக்குள் நடத்தப்படும். அனைத்து தேர்தல்களுக்கும் பொதுவான வாக்காளர் பட்டியல் இருக்கும். நாடு முழுவதும் விரிவான பிரச்சாரம் நடக்கும். இதனால் 5 வருடத்திற்கு ஒருமுறை அந்த 3 மாத காலம் மட்டும் தேர்தல் காலமாக இருக்கும். ராம்நாத் கோவிந்த் குழுவின் பரிந்துரைகளை நிறைவேற்ற அமலாக்க குழு அமைக்கப்படும். தேர்தல் செலவுகள் இதன் மூலம் குறையும். அதேபோல தேவையில்லாத பிரச்சார செலவுகளும் இதன் மூலம் குறையும். முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு பரிந்துரைத்தபடி இந்த தேர்தல் முறை கொண்டு வரப்பட உள்ளது. மேலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் பாமக தவெக இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. தவெக வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தரப்பிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்பட்ட முதல் மாநாட்டிலேயே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்தார். இதனால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தங்களுடன் கைகோர்க்கும் என்று விஜய் எதிர்பார்த்தார். ஆனால் திமுக கூட்டணி வலுவாக இணைந்து செயல்பட்டு வருகிறது. இதன் பின் அதிமுக தவெக கூட்டணி அமைக்கப் போவதாக தகவல் வெளியாகின. ஆனால் தவெக தலைமையில்தான் கூட்டணி என்று கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. அதன் பின் இதுவரை எந்த கட்சியும் விஜய் தரப்புடனோ அல்லது தவெக நிர்வாகிகளுடனோ இதுவரை பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. பாஜக மற்றும் அதிமுக ஆகியோர் தவெக தங்களுடன் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்து வருகிறார்கள். ஆனால் தேமுதிக, தமாக உள்ளிட்ட 1% குறைவான வாக்குகளை வைத்திருக்கும் கட்சிகள் கூட தவெகவுடன் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. இந்த நிலையில் தவெகவின் தேர்தல் வியூக ஆலோசகராக ஜான் ஆரோக்கியசாமி செயல்பட்டு வருகிறார். இவர் 2016ஆம் ஆண்டு மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்று பாமகவுக்காக தேர்தல் பணியாற்றியவர். இந்த நிலையில் ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை தவெக தொடங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளுக்கு மாற்றாக பாமகவை கூட்டணியில் இணைக்க பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. பாமகவின் அன்புமணி தரப்புடன் இந்த பேச்சுவார்த்தையை தவெக தொடங்கியிருக்கிறது. வட மாவட்டங்களில் பாமக கணிசமான வாக்கு வங்கியை வைத்துள்ளது. பாமக இதுவரை அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் இருப்பதாக உறுதி செய்யவில்லை. அது மட்டுமல்லாமல் மாநிலங்களவை தேர்தலில் பாமக அதிமுக இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களில் பாமக நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை எதிர்த்து வந்துள்ளது. ஆனால் நடிகர் விஜய் கட்சி தொடங்கி சுமார் ஓராண்டுக்கு மேலாகிவிட்ட நிலையில் அவர் மீது அன்புமணி இதுவரை எந்த விமர்சனத்தையும் முன்வைக்கவில்லை. தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பிருப்பதன் காரணமாகவே விஜய் மீது விமர்சனத்தை முன்வைக்கவில்லை என்று பார்க்கப்படுகிறது. இதனால் பாமகவின் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.